ஆபிரகாம் தாசனை பார்த்து கர்த்தர் சொன்னார், நீ கால் மிதிக்கும் தேசத்தை நான் உனக்கு தருவேன். பொய் சொன்னார் ஆண்டவரே. தேசந்தரியா இருக்கிற ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் வீடு வாசலை கர்த்தர் கொடுக்கிறார். தேவ பிள்ளை, முதலாவது நீ உன்னை நல்லா இருக்கணும், நீ ஆசீர்வாதமா இருக்கணும். நீ முதல்ல நீ விரும்பி தேவனுக்கிட்ட ஜெபம் பண்ணு. ஆண்டவரே என்ன ஆசீர்வதி. கர்த்தர் உன்னை நித்தமும் நடத்தி மகா வறட்சியான காலங்கள்ல உன் ஆத்மா என்ன பண்ணோம்? திருப்தி ஆக்குகிற. முதல்ல நீ திருப்தி அடையணும். நீ திருப்தி இல்லாத வேற யாரையும் உன்னால திருப்திப்படுத்த முடியாது. முதல்ல நீ என்னவா இருக்கணும்? திருப்தியா இருக்கணும், சாந்தமா இருக்கணும், மகிழ்ச்சியா இருக்கணும், ஆசீர்வாதமா இருக்கணும், அன்பா இருக்கணும். நீ முதல்ல பிளஸ்ஸிங்கா இருக்கணும் கர்த்தருடைய கிருபையினால. அல்லேலூயா. நீ பிளஸ்ஸிங் இல்லாம அப்போ உன்னை நீ என்ன செய்ய கடவுளிடத்துல சொன்னிய, ஆண்டவரே என்ன பிளஸ் பண்ணுங்க. எடுத்தவங்க வாசிக்கலாம்.